I welcome you to learn English. ஒரு சின்ன கான்செப்ட் எடுத்துக்கிறணும், நம்மளாம் இமேஜின் பண்ணிக்கலாம். அதை வச்சு English Sentences ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஃப்ரேம் சென்டென்சஸ். உங்களால் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே ஒரு சுச்சுவேஷன் பாருங்கள். ஒருவர் சென்ற வாரம் படித்து கொண்டிருந்தார், ஏதோ படிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் இவரை பார்க்குறாரு. அந்த நபர் இவரிடம் ஒரு முகவரியை காண்பித்தார், ஒரு அட்ரஸை காமிக்கிறாரு. பின்னர் அந்த வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார். அந்த வீடு, அந்த அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார். அவர் வீடு இருக்கும் தெருவை காண்பித்தார். இதுதான் அந்த சுச்சுவேஷன். இதை நம்ம இங்கிலீஷில் சொல்ல போகிறோம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற வேலையை குறிக்கும் வார்த்தைகள், அதாவது வேர்ப்ஸ், ரொம்ப சிம்பிளான வேர்ப்ஸ் தான். Study, see, show, ask. ஸ்டடினா படிக்கிறது, சீனா பார்க்குறது, ஷோனா காண்பிக்கிறது, ஆஸ்க்னா கேட்குறது. ஹீ அப்படின்னா அவர், இல்லைன்னா அவன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, பர்சன் அப்படின்னா நபர். ஓகே, இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில், அதாவது கடந்த காலத்தில், இந்த நிகழ்வு எல்லாமே கடந்த காலத்தில் நடந்தது, அதனால் கடந்த காலத்தில் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நம்ம practice பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சின்ன எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். He was coming, அவர் வந்து கொண்டிருந்தார். ஒரு செயல் கடந்த காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, அது past continuous tense. He was coming, was வந்திருக்கு, ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு பாருங்க வேர்போட. அதே மாதிரி I was going, நான் போய் கொண்டிருந்தேன். அடுத்தது பாருங்க, அந்த கிரீன் கலரில் இருக்கிறது he went out, இது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ், அவர் வெளியே சென்றார். I spoke, ஸ்பீக்கோட past tense spoke, simple past tense, நான் பேசினேன். இந்த ரெண்டு டென்சஸை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது past continuous tense, simple past tense, இந்த ரெண்டு டென்சஸை தான் இந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ப்ரெசன்ட் Continuous Tense அதுக்கு கீழே இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த சுச்சுவேஷனை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி பாருங்கள். ஓகே, சென்டென்சஸில் கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஒருவர் சென்ற வாரம் படித்து கொண்டிருந்தார். லாஸ்ட் வீக், போன வாரம், சென்ற வாரம். Last week he was studying, படித்து கொண்டிருந்தார். ஒருத்தர் படிச்சுட்டு இருந்தார். He saw a person at that time, அப்போது ஒரு நபரை பார்த்தார். He saw a person, சியோட past tense saw. He saw a person at that time, அந்த நேரத்தில் ஒரு நபரை பார்த்தார். இப்போ இந்த ரெண்டு சென்டென்சஸையும் ஒன்றா சேர்க்கலாம் பாருங்கள், இந்த கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி. When he was studying last week, he saw a person. When he was studying, அவர் படித்து கொண்டிருந்த போது, அந்த இருந்த போது அப்படிங்கிறத அந்த when. When he was studying last week, போன வாரம் அவர் படித்து கொண்டிருந்த போது ஒரு நபரை பார்த்தார். He saw a person. So ஒரே சென்டென்ஸில் கொண்டு வந்துட்டோம்.
When he was studying last week, he saw a person. The person showed an address. Show அப்படின்னா காண்பிக்கிறது, அதனுடைய past tense showed. Okay, ED சேர்த்துறோம். ஓகே, இது உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி தெரியும். So when he was studying last week, he saw a person. The person showed an address. Again, the person showed an address. He asked him. அவர் இவரிடம் கேட்டார். Asked, past tense. Askனா கேட்கறது, அதனுடைய past tense, அதாவது கடந்த காலத்தில் நடந்ததுனால ED சேர்க்குறோம். He asked him where was the house. வீடு எங்கே இருக்குது? இந்த இடத்துல ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். Where was the house, where the house was. Because இந்த சென்டென்ஸ் இன்டைரக்ட் ஸ்பீச்சில் இருக்குது, அதனால நம்ம அந்த பி வேர்பை லாஸ்ட் கொண்டு வர்றோம். Okay, when he was studying last week, he saw a person. The person showed an address. He asked him where the house was. He showed the street of the house. அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க அந்த phrase. Okay, street of the house, வீட்டினுடைய தெரு. ஆஃப் அப்படின்னா உடைய, அதுக்கப்புறம் என்ன இருக்கு? வீடு, த ஹவுஸ்ன்னு இருக்கு. அந்த வீட்டினுடைய தெரு, street of the house. Okay, city of the house அப்படின்னா அந்த வீட்டினுடைய ஊர், சிட்டி ஆஃப் the house. இங்கே street of the house. Okay, to the person. இப்போ ஃபுல்லாக பார்க்கலாமா? When he was studying last week, he saw a person. The person showed an address and asked him where the house was. He showed the street of the house to the person. ரொம்ப சிம்பிளான ஒரு சுச்சுவேஷன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்களாக இமேஜின் பண்ணிக்கலாம். இமேஜின் பண்ணிவிட்டு நீங்களாக சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி practice பண்ணலாம். நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் ஃப்ரேம் பண்ண சென்டென்சஸ் கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் English மாடல் சென்டென்சஸ் இருக்கிற வீடியோஸ் இருக்குது, அந்த சேனலையும் பாருங்கள். இன்னும் இது மாதிரி சுச்சுவேஷன் பேஸ்டு English சென்டென்சஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது, எப்படி பேசுகிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.